வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மணலி மாத்தூர் எம்எம்டிஏ வள்ளலார் அன்ன ஆலயத்தில் இருநூற்றி இரண்டாவது வள்ளலார் அவதார திருநாள். அரிமா ஜி பஞ்சவர்ணம் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அன்னதானம். மணலி எம்எம்டிஏ மாத்தூர் முதல் மெயின் சாலையில் திரு கோவிந்தசாமி ஆனந்தவல்லி அறக்கட்டளைக்கு பாத்தியப்பட்ட திரு அருட்பிரகாச வள்ளலார் அன்ன ஆலயம் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. இங்கு தைப்பூசம் மற்றும் வள்ளலாரின் அவதார திருநாட்களில் ஆலய நிறுவனர் அரிமா ஜி பஞ்சவர்ணம் ஏற்பாட்டில் சிறப்பு தீபாராதனை மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகின்றார்கள். மேலும் நாள்தோறும் சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. வள்ளல் பெருமானின் இருநூற்றி இரண்டாவது அவதார திருநாளை முன்னிட்டு இன்று ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை வள்ளலாரின் திருவுருவ சிலைக்கு சிறப்பு அலங்காரம் செய்து அகவல் பாராயணம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து மதியம் பனிரெண்டு மணிக்கு சிறப்பு தீபாராதனையுடன் பொதுமக்களுக்கு கேசரி, சுண்டல், சாம்பார் சாதம் மற்றும் தயிர் சாதங்கள் அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மணலி மாத்தூர் பொது வியாபாரிகள் சங்க தலைவர் டி தங்கக்குமார், ஜெயராஜ், ஆவின் மோகன், D Jagan, Madhavan, R S Babu, lion Perumal, Sundaram, D Dinakaran ஆகியோருடன் R Ramesh, J Ramachandran, N Prasad, N Hemaprasad, N Vijayalakshmi, R Akila, R Selvi, N Tarun, R Nikhil Krishna ஆகியோருடன் அப்பகுதி பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள்.